ஒரு பக்கவாதம்ன்றதை வந்து நிறைய பேர் வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அப்படியே அதற்காக நிறைய செலவுகள் செய்து நமக்கு சரியாகலைன்ட்டு வந்து ஒரு டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க. ஆனால் இப்படிப்பட்டவர்களை அவங்களுடைய நிலையை ஆராய்ந்து தகுந்தவர்களை தேர்ந்தெடுத்து சிகிச்சை அளித்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கை முறையே மாற்றியிருக்கோம். எங்களுடைய A.K பிசியோதெரபி கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அளிக்கக்கூடிய இந்த பக்கவாத சிகிச்சை ஒரு மிகச்சிறந்த சிகிச்சை. காரணம், அதிகமானோர் தானாகவே நடந்து ஸ்டிக்கை எடுத்துட்டு வருவாங்க, ஸ்டிக்கு கிடையாது. அதே மாதிரி அவங்களா உட்காந்து சேர்லேருந்து எந்திரிக்க முடியாது, எந்திரிக்கிற மாதிரி பண்ணிடுவோம் உடனே. அதே மாதிரி அவங்களா முழங்கால் அசைச்சிக்க முடியாது, உடனே அசைக்கிற மாதிரி கொண்டு வந்துடுவோம். கை அசைவே வராது. 10 வருஷம் கூட சில பேர் கை அசைவே இல்லாமல் வந்து உடனே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பக்கவாதத்துக்கு சிகிச்சை அளிக்கிறது எப்படி அப்படின்னா, பேஷண்ட் வந்து அவங்களா பயிற்சி செய்யும் போதுதான் இந்த பக்கவாதம் முழுமையாக சரியாகும். அப்போ எப்போ அந்த பேஷண்ட் வந்து அவங்களா செஞ்சுக்குவாங்க அப்படின்னா, ஒன்று பக்கவாதம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பயிற்சி பண்ணும்போது வலி இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் இறுக்கம் இருக்கக்கூடாது கையில். அப்போ ஃப்ரீயாக கை மூவ் ஆகும்போது அவங்க ஒரு வரையும் கூட செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி ஃபிங்கர் ஃபங்க்ஷனும் வந்து அவங்களா மடக்கி நீட்டும் போது ஈஸியாக வந்துடும். ஆனால் சில பேர் பந்து வச்சு எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. என்னை கேட்டால் அது மிக மிக தவறு. அப்படின்னா நீங்கள் பந்து வச்சு பயிற்சி பண்ணினீங்கன்னா ஒரே பக்கமாக உங்கள் விரல் மடங்க ஆரம்பிச்சிடும். அப்போ பிரெயினில் டாமினன்ட் வந்து ஃப்ளெக்ஷன் மட்டும் வரும், எக்ஸ்டெண்ட் பண்ணுறது வராது. இது ஆரம்பத்திலேயே நம்ம சரி பண்ணிடணும். இல்லை அப்படின்னா பிரெயின்லேயே நல்லா கண்ட்ராக்ட் ஆகிடும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அதை திரும்ப அந்த விரலை எடுக்கிறது வந்து மிக மிக சிரமமாக மாறிடும். அப்போ எது செய்யலாம் எது செய்யக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செவத்தை பிடிச்சிக்கிட்டு கம்பியை பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திரிக்கிறாங்க. இதனால அழுத்தம் ஆங்கிள் அதிகமாகி நடக்கும்போது தூக்கி அடிச்சிரும். இது மாதிரி நான் ரியாலிட்டிக்காக நான் பார்த்துருக்கேன். அப்போ இது மாதிரி நிறைய பேர் வந்து அதிக அழுத்தம் கொடுத்துக்கிறாங்க, அதிக தூரம் வாக்கிங் போயிட்டு அவங்களே அவங்க உடம்ப வருத்திக்கிறாங்க. இதனால அவங்களுக்கு மூட்டு பிரச்சனை வந்துடுது, இடுப்பு பிரச்சனை வந்துடுது, கால் கைகள் வந்து இறுகிருது. அவங்க நடக்கிறது ஈஸின்னு நினைக்கிறாங்க. நம்ம கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செய்யும்போது அது அவங்களையே வந்து அமைக்கிறோம். அப்போ அவங்களுடைய இயல்பா வரக்கூடிய ஈஸியா வரக்கூடிய ஒரு அந்த மூவ்மெண்ட்டை வந்து அவங்களே குறைக்கிற மாதிரி ஆயிடுது. அப்போ உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், A.K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.